நாட்டுக்கோழி பெருவிடை 110 ரூபா போயிட்டு இருக்குண்ணா. சிறுவிடையும் மிஷின் கொடுத்துருவோம்ண்ணா. அதாவது பார்த்தீங்கன்னா 3 நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லெக்ஸின் பவுடரும் பார்த்தீங்கன்னா 7 நாள் பார்த்தீங்கன்னா.
ஆனா இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா கத்தி கொண்டையில ஒரு 50 கோழி வேணும், கிரிராஜால ஒரு 50 கோழி வேணும், நாட்டுக்கோழியில ஒரு 50 கோழி வேணும், இப்போ வான்கோழியில ஒரு 10 கோழி வேணும் அப்படின்றப்ப எனக்கு வந்து அது எப்படி நான் பண்ணி தருவீங்களா?
ஆனா அதாவது 50 கோழி, ஒவ்வொரு கோழியும் 50 50 கோழி எடுத்தனா ஒரு 5 கோழி வகை எடுத்தனா.
நம்ம சேனலில் விவசாயம் மற்றும் பண்ணை சம்பந்தமான வீடியோலாம் போட்டுட்டு இருக்கோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அண்ணா வணக்கம்ண்ணா. MS நாட்டுக்கோழி ஃபார்ம், தர்மபுரி, நல்லம்பள்ளி தாலுகா, ஆதனூர் வில்லேஜ்ண்ணா.
சரிங்கண்ணா. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா என்னென்ன விதமான கோழிலாம் வச்சிருக்கீங்க? இதுக்கு முன்னாடி நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அதை பத்தி சொல்லுங்க.
நான் நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோன்னா கிடைக்கிற வேலைக்கு இங்கே போயிட்டு இருப்போம்னா ஒரு ப்ரைவேட் ஸ்கூல்லையும் டீச்சராக ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அது நமக்கு செட் ஆகலைங்க. சரி, அதை அப்படியே பார்த்துட்டு இந்த கோழி தொழிலில் அப்படியே கொஞ்சம் ஆர்வம் இருந்ததுங்க. அந்த கோழி தொழில் ஆர்வம்ங்கிறதுனால இந்த கோழி தொழில நம்ம இப்போதைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம்ண்ணா.
சரிங்கண்ணா. நீங்க பாத்தீங்கன்னா என்னென்ன பிரீட்லாம் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆனால் நம்ம பார்த்தோன்னா என்னென்ன பேர்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கோம்னு சொன்னா அந்த நாட்டுக்கோழி பெருவிடை, நாட்டுக்கோழி சிறுவிடை, சோனாலி, கருங்கோழி, வான்கோழி, கினிக்கோழி, கிரிராஜா, கிராமப்பிரியா, வெள்ளை வாத்து, ஃபேன்சி கோழி, இது எல்லாமே ஒரு 10 வகையான கோழியை பண்ணிட்டு இருக்கோம்ண்ணா.
சரிங்கண்ணா. இப்போ நம்ம கிட்ட என்னென்ன சிக்ஸ்லாம் அவைலபிள் இருக்குண்ணா?
ஆனா நமக்கிட்ட இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி பெருவிடை குஞ்சு, சிறுவிடை, சோனாலி, கருங்கோழி, வான்கோழி, கிரிராஜா, கிராமப்பிரியா, இது எல்லாமே நம்மகிட்ட அவைலபிளா இருக்குண்ணா.
சரிங்க. நீங்க எப்படி சிக்ஸா எடுக்கிறீங்களா இல்ல வெளில இருந்து சிக்ஸ் வாங்கி கொடுக்குறீங்களா? அது எப்படி?
ஆனா நம்மகிட்ட ஒரு சில பேரண்ட் நம்மகிட்ட இருக்குங்கன்னா அந்த பேரண்ட்ல இருந்து நாமளே என்ன பண்றோம், சிக்கு பயன்படுத்திக்கிறோம். நம்மகிட்ட இல்லாத பேரண்ட்டை நம்ம வெளியில இருந்து ஒரு நாள் குஞ்சா வாங்கி நம்ம மண் கோல்டா வளர்த்து நம்ம வந்து வெளியில கொடுக்குறோம்னா.
ஓகே. நம்ம இப்போ கஸ்டமர்கிட்ட கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்க ஒன் டே சிக்ஸா கொடுக்குறீங்களா இல்ல 30 டேஸா நீங்க ஒரு பாலிசி வச்சிருக்கீங்களா? அது எப்படி கொடுக்குறீங்க?
ஆனா ஒன் டே சிக்கா பார்த்தோன்னா நம்ம மேக்சிமம் கொடுக்கறது இல்லைங்க. அது நல்லா வளர்க்க தெரியும் எங்களுக்கு அப்படின்னா மட்டும் கேட்டா ஒன் டே சிக் கொடுக்குறோம்னா, மற்றபடி பார்த்தோன்னா எல்லாருக்குமே மேக்சிமம் மண் கோல்டு சிக்கா தான் கொடுத்துட்டு இருக்கோம்ண்ணா எல்லாமே.
ஆனா எதுக்காக வந்து நீங்க ஒன் டே சிக்கா கொடுக்காம மந்த்லி சிக்கா கொடுக்குறீங்க?
ஆனா ஒன் டே சிக் பார்த்தோன்னா கொடுத்தோன்னா கஸ்டமர்களுக்கு வளர்க்க முடியாதுன்னா அவங்களுக்கு வளர்க்க தெரியாது. சில பேர் என்ன பண்ணுவாங்க, இது வளர்க்க தெரியாத எட்டு போயிட்டு வளர்த்தனா மால்டாடி ஆயிருங்கண்ணா. அது ஒரு ப்ராப்ளம் கஸ்டமருக்கு இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா நாங்களே என்ன பண்ணோம்னா ஒரு நாள் குஞ்சை எடுத்து ஒரு மாசம் வரைக்கும் நம்ம என்ன பண்றோம்னா ப்ரூடிங் போட்டு அதுக்கு தேவையான மெடிசன் எல்லாம் பர்ஃபெக்டா கொடுத்து நாங்களே என்ன பண்றோம்னா கஸ்டமருக்கு டைரக்டா டெலிவரி கொடுக்குறோம்னா.
சரிங்கண்ணா. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட என்னென்ன வேக்சின்லாம் போட்டு நம்ம கஸ்டமர்?
ஆனா நம்மகிட்ட பார்த்தோன்னா லெக்ஸின்னு, F1, IBD, லெசோடா, அதே மாதிரி பார்த்தோன்னா சளி மருந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஒன்று ஆட் பண்ணுவோம். இது கூட லிவர் டானிக் ஆட் பண்ணுவோம். இது கூட பார்த்தோன்னா ஒரு சில டானிக்கெல்லாம் என்ன பண்றோம்னா அந்த ஒரு மாசத்துக்குள்ள என்ன பண்றோம்னா கோழி குஞ்சுகளுக்கு நம்ம புடிங் போட்டு நம்ம சேல்ஸ் பண்ணி கொடுத்துருந்தோம்.
கையில வச்சிருக்கீங்களா?
இது என்ன விதமான கோழி குஞ்சுண்ணா?
ஆனா இது கையில் வச்சுக்கிறது பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி அசல் கிராஸ் பெருவிடைண்ணா.
சரிங்கண்ணா, இப்போ இது எப்படிண்ணா நம்மளுக்கு எடுத்து எத்தனை டேஸ் ஆகும், நம்ம எத்தனை நாள்ல இது வளரும்?
ஆனா இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு மாசம் குஞ்சுக்கலாம்ண்ணா. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 120 நாள்ல பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 கேஜி வந்துருங்க. பெட்டக்கோழி 2.5 கேஜி வந்துருங்க. சேவல் பார்த்தீங்கன்னா ஒரு 4 கேஜி வளருங்க.
ஓகேண்ணா, எத்தனை முட்டைண்ணா இது வரும்?
ஆனா இது பார்த்தீங்கன்னா நான் பெருவிடை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20-25 முட்டை தான் ஆயிடும்.
அண்ணா சரிங்கண்ணா, இப்போ கறிக்கு வளர்க்குறவங்கன்ற பார்த்தீங்கன்னா இது எத்தனை நாள்ல வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்?
ஆனா கறிக்கு வளருவங்க இந்த நாட்டுக்கோழி பெருவிடையை எடுத்து ஈஸியாக வளர்க்கலாம்னா இது வந்து பார்த்தீங்கன்னா 120 நாள் உங்களுக்கு 2.5 கேஜி வந்துருங்க. அது பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம கறி பர்பஸ்க்கு அல்லது நம்மளே என்ன பண்றோம்னா ஒரு 50 குஞ்சு 100 குஞ்சு இல்லை 1000 குஞ்சு வாங்கி கறி பர்பஸ் மட்டும் பண்றோம் அப்படின்னா இந்த நாட்டுக்கோழி பெருவிடையை பெஸ்டா பண்ணலாம்னா. எல்லா பக்கமும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கறி தேவை அதிகமா இருக்கு. அந்த கறி தேவைக்கு அதிகமா இருக்கிறதுனால இந்த நாட்டுக்கோழி பெருவிடையை எடுத்து நீங்க பண்ணனா உங்களுக்கு 120 நாள் 2.5 கேஜி ரிசல்ட் கிடைக்கும்னா. 2.5 கேஜி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்க மார்க்கெட்ல என்ன பிரைஸ் போயிட்டு இருக்குன்னு தெரியும் நாட்டுக்கோழி. அந்த பிரைஸ் கொடுத்தனால நீங்க என்ன பண்ணலாம், நல்லா ஓரளவுக்கு நல்லா மார்க்கெட்டுக்கு கொடுத்து என்ன பண்ணலாம்னா ஓரளவுக்கு வருமானம் ஈட்டலாங்கண்ணா.
இதுக்கு எப்படி நீங்க தண்ணி மாத்துறீங்க, தீவனம் என்னென்ன தீவனம் வைக்கிறீங்க?
ஆனா இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து ப்ராப்பரா இருக்கணும்னா தீவனம் வந்து ப்ராப்பரா கொடுக்கணுங்க. ஓகேங்க. ஒரு நாளைக்கு 3 டைம்ஸ் தீவனம் கொடுக்கணுங்க, 3 டைம்ஸ் தண்ணி கொடுக்கணுங்க. தீவனம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்க வந்து SKM நாட்டுக்கோழி தீவனம் தான் போட்டிருக்கோம்னா இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதுதான் பண்ணிட்டு இருக்கோம். அது வந்து கம்பெனி தீவனம் நல்லா இருக்கும்னா குவாலிட்டி குஞ்சுகளுக்கு கொடுக்கும்பொழுது குஞ்சு வந்து குவாலிட்டியா இருக்கும், நல்லா தரமாக வரும்னா நல்லா தரமா வளரும்.
இந்த க்ரோத் அதிகமா நல்லா.
ஆமா, நல்லா க்ரோத் இருக்குங்கண்ணா. அதுலயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 2-3 வெரைட்டி ஆஃப் மிக்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க தீவனத்துல. மொத்தம் நம்ம உற்பத்தி பண்ற தீவனத்தை விட அந்த தீவனம் வந்து பாத்தீங்கன்னா நல்லா பெஸ்ட் குவாலிட்டியா இருக்கு. அது குவாலிட்டியா இருக்கும்பொழுது குஞ்சுகளும் வந்து பாத்தீங்கன்னா அந்த தீவனத்தை கொடுக்கும்போது நல்லா குவாலிட்டி செக்கா வளருதுண்ணா.
என்னென்ன கோழி குஞ்சு, எத்தனை நாள் கோழி குஞ்சு?
ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா கருங்கோழி குஞ்சுனா கடக்நாத்னு சொல்லுவோம். இது பாத்தீங்கன்னா ஒரு மாசம் குஞ்சுக்கலண்ணா.
சரிங்கண்ணா, இதுவும் நம்ம பார்த்தீங்கன்னா முட்டை எடுத்து ஆக்டிங் பண்ணி நம்மளே என்ன பண்றோம்.
ஆமாண்ணா, இந்த பேரண்ட் நம்ம கிட்டே இருக்குதுன்னா நாமளே என்ன பண்றோம்னா பேரண்ட் வச்சு அந்த முட்டையை எடுத்து ஆக்சிங் போட்டு நாமளா என்ன பண்றோம் குஞ்சு இறக்கி நாமளே ஒரு மாசம் குஞ்சு வளர்த்து வெளியில் கொடுக்குறோம்னா.
சரிங்கண்ணா, இப்போ இது எத்தனை நாள்ல வளரும், என்ன பர்பஸ்க்காக தான் இதை வளர்ப்பாங்க?
ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா முட்டை பர்பஸ்க்காக நல்லா பெஸ்டா பண்ணலாம்னா இயருக்கு பாத்தீங்கன்னா ஒரு 150ல இருந்து ஒரு 200 முட்டை வைக்கணும்னா இந்த கடக்நாத் நோய் எதிர்ப்பு சக்தியை தாங்கி வளரக்கூடிய ஒரு கோழி இனம். இது பாத்தீங்கன்னா ஒரு மத்திய பிரதேசத்துல இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு கோழி இனம். இது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு மார்க்கெட் பிரைஸ்ல நல்லா போயிட்டு இருக்குண்ணா. கருங்கோழி உற்பத்திக்கு நல்லா முட்டை உற்பத்திக்கும் கருங்கோழி இறைச்சிக்கும் போயிட்டு இருக்குண்ணா. இந்த கருங்கோழி இறைச்சி அப்படின்னு பார்க்கும்பொழுது கறின்னு பார்க்கும்பொழுது உங்களுக்கு பிளட் வந்து ரொம்ப கருப்பா இருக்குங்க, கறியும் ரொம்ப கருப்பா இருக்குங்க. ஓகேங்களா? இது வந்து மக்கள் விரும்பி சாப்பிடக்கூடிய சூழ்நிலைக்கு இன்னைக்கு வந்து கண்டிப்பா இன்னும் இப்போதைக்கு கொஞ்சம் கொஞ்சமா போயிட்டு இருக்குன்னா இனி வரக்கூடிய காலங்கள்ல கண்டிப்பா இதை வந்து பாத்தீங்கன்னா கறி உணவுல சேர்த்துக்குவாங்கண்ணா. என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த பிபி, இந்த கொலஸ்ட்ராலு, இந்த ஆஸ்துமா பிரச்சனைகளுக்கு இந்த கறி வந்து நல்லா பெஸ்டா உதவுதுண்ணா உங்களுக்கு.
சரிங்கண்ணா, இப்போ இது மக்கள் பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய இடத்துல இப்போ வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இதை வந்து ஒரு ஃபார்மர் வந்து புதுசாக ஆரம்பிக்கணும் அப்படின்றப்ப நீங்க எத்தனை கோழி குஞ்சு அவங்களுக்கு கொடுப்பீங்க?
ஆனா நம்ம ஒரு ஃபார்மர் இப்போ வந்து பாத்தீங்கன்னா நான் புதுசா ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒரு 100 கோழி குஞ்சுல இருந்து இல்ல 200 கோழி குஞ்சுல இருந்து ஆரம்பிக்கலாங்க.
ஓகேண்ணா, இப்போ ஆல் ஓவர் இந்தியா வந்து தமிழ்நாடு டெலிவரி இருக்கா?
All over Tamil Nadu and other state, Karnataka, Andhra, Kerala, ஹைதராபாத் லைன் எல்லா பக்கமும் ஓவரால் தமிழ்நாடு எல்லா பக்கமும் நம்ம டெலிவரி கொடுத்துட்டு தான் இருக்குங்கண்ணா.
சரிங்க. இது வந்து சிக்ஸ் வந்து இப்போ நம்ம மக்கள்கிட்ட கொடுக்கும்போது 30 டேஸ்ல கொடுக்குன்னு சொன்னீங்க. அவங்க 30 டேஸ்ல வளர்க்குறாங்கல்ல, அவங்க வந்து எத்தனை நாள்ல வளர்க்கலாம்?
ஆனா இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெட்டக்கோழி வந்து பார்த்தீங்கன்னா 1.5 கேஜி, சேவல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 கேஜி, கிட்டத்தட்ட ஒரு 5 மாசத்துல வந்துருங்கண்ணா. அந்த 5 மந்த்ல உங்களுக்கு பார்த்தீங்கன்னா முட்டை ஸ்டார்ட் ஆயிருங்கண்ணா. ஒரு முட்டை வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிராய்லர் முட்டையே பார்த்தீங்கன்னா 6 ரூபா 7 ரூபா பக்கம் 6 ரூபா 6 ரூபா 7 ரூபா வந்துருதுங்க. ஆனா இந்த கருங்கோழி முட்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்க 12 ரூபா டு 15 ரூபாய்க்கு கொடுக்கலாங்க. மார்க்கெட் பிரைஸ் வந்து 12 ரூபா நீங்க சராசரியா கொடுத்தா கூட 12 ரூபா கொடுக்கலாங்க. இந்த கருங்கோழி முட்டை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாட்டுக்கோழி முட்டை எப்படி இருக்கோ அதே சைஸ் எப்படி இருக்கோ அதே சேமா தான் இருக்கும்னா. பட் ஓகேவா, கருங்கோழியினுடைய முட்டை வந்து பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியா இருக்கும். பிளஸ் வந்து என்ன பண்றோம்னா வந்து நாட்டுக்கோழி முட்டை எந்த அளவுக்கு குவாலிட்டியா இருக்கோ அந்த அளவுக்கு இந்த கருங்கோழி முட்டையில வந்து பார்த்தீங்கன்னா சத்துக்கள் இருக்குன்னா. இந்த கருங்கோழி இறைச்சியும் பார்த்தீங்கன்னா சாப்பிட்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த கை கால் மூட்டு வலி எல்லாம் கொஞ்சம் பிரச்சனை ஆட்டோமேட்டிக்கா என்ன பண்றோம்னா கொஞ்சம் இதை சாப்பிட்டுட்டே இருக்காங்க அந்த கறி அப்படின்னு பார்க்கும்போது வாரத்துல ஒரு டைம் அல்லது மாசத்துக்கு 2 டைம் சாப்பிடுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது அந்த கை கால் உடம்பு வலி கை கால் வலி மேக்சிமம் வரதில்லை அப்படின்ற மாதிரி ஒரு சொல்றாங்கண்ணா.
அதான் இது சில பேர் வந்து மெடிசன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது வந்து உங்களுக்கு எப்படி?
ஆமா, அது மெடிசன் இருக்கு. அந்த பிபி, இந்த சுகரு, அந்த ஆஸ்துமா, அதான் அந்த கை கால் வலி, இது இவங்களுக்கு வந்து இந்த கறி வந்து வாரத்துக்கு ஒரு டைம்ஸ் அல்லது மாசத்துக்கு ஒரு 2 டைம்ஸோ ரெகுலரா எடுத்துட்டு வந்தோம்னா அது வந்து கண்ட்ரோலும் வருது, சில பேர் குணமா ஆயிருக்காங்க.
இப்போ நம்ம 1 மந்த் சிக்கா கொடுக்குறப்ப பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஒரு சிக் இருக்கு?
ஆனா இன்னைக்கு மார்க்கெட் பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 100 to 110 ரூபா போயிட்டு இருக்குண்ணா. ஓகேவாங்களா? 10 ரூபா குறையலாம் கூடலாம்ண்ணா, அவ்வளவுதான் பிரைஸ்ண்ணா.
ஓகேண்ணா. இதுக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ரெகுலரா யூஸ் பண்றது ஒன்று யூஸ் பண்றது.
ஆமா, இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்கேஎம் நாட்டுக்கோழி தீவனம் தான் போட்டிருக்கோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சம்டைம்ஸ்லாம் கிறிஸ்டியும் போடுவோம், சுகுணாவும் போடுவோம். இதுக்கு கோழி குரோத்துக்கு எப்படி ஏற்ற மாதிரி அந்த தீவனங்கள் இருக்கும், அந்த தீவனத்தை என்ன பண்ணுவோம்னா நான் கொடுப்போம்ண்ணா.
சரிங்க. இதுக்கும் மெடிசன்ஸ்லாம் போட்டு
ஆமா, இதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா மெடிசன் கொடுத்துருவோம்ண்ணா. அதாவது பார்த்தீங்கன்னா 3 நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லெக்ஸின் பவுடரும், பார்த்தீங்கன்னா 7 நாள் பார்த்தீங்கன்னா F1, 11 நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹைபிட்டியும், 21 நாளைக்கு பார்த்தீங்கன்னா லெசோடாவும் கொடுப்போம். இதுக்கு இடைப்பட்ட பகுதியில் பார்த்தீங்கன்னா சளி மருந்து ஒன்று ஆட் பண்ணுவோம், அசித்ராலு. இந்த வெள்ளை கழிச்சல் அந்த மாதிரி ரத்த கழிச்சல் ஏதாவது நோய் ஏற்பட்டனா அதுக்கு நம்ம கிட்ட மெடிசன் இருக்கும், அதுவும் நாங்க முன்கூட்டியே கொடுத்துருவோம். வராது முன்கூட்டியே அந்த மருந்தும் கொடுத்து தான் நம்ம டெலிவரி கொடுக்குறோம்னா.
என்ன கோழி அது?
ஆனா இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ புதுசா வர தமிழ்நாட்டுல நிறைய மார்க்கெட்டிங் பிரைஸ் போயிட்டு இருக்கு, இன்னைக்கு ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கக்கூடிய கோழினா இது பார்த்தீங்கன்னா சோனாலி நாட்டுக்கோழின்னு சொல்லுவோம்னா.
சரிண்ணா. இது வந்து வருஷத்துக்கு எத்தனை முட்டை?
ஆனா இது வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 240 to 260 முட்டை இடும்னா.
இது எத்தனை நாள்ல வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்?
ஆனா இப்போ ஒரு மாசம் சிக்கா நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்னா.
ஓகேண்ணா. எவ்வளோ குவான்டிட்டியில நம்ம கொடுக்கலாம்?
ஆனா மினிமம் பார்த்தோன்னா நம்ம 50 சிக்கு 100 சிக் கேட்டாலும் நம்ம பஸ் மூலியமா டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுக்குறோம், ட்ரெயின் மூலியமா டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொண்டு வரோம். 500 சிக் கேட்டோம்னா ஃப்ரீ டெலிவரி, நான் வீட்டானே இருந்து இறக்கி விட்டுருவோம்.
சரிங்கண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா இது எத்தனை நாள்ல வளரும்?
ஆனா இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறுவிடை நாட்டுக்கோழி எப்படி இருக்கோ அதே சேம் சைஸ் தானே. பெட்டைக்கோழி பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கேஜி, சேவல் பார்த்தீங்கன்னா ஒரு 2 கேஜி வளரும்னா இது முட்டை உற்பத்திக்கு நல்லா பெஸ்ட்டா பண்ணிட்டு இருக்கோம்னா இதனுடைய கறி பார்த்தீங்கன்னா சிறுவிடை நாட்டுக்கோழி எப்படி டேஸ்ட் இருக்கோ அதே மாதிரி தான் அந்த கறி இருக்கும்.
சரிங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து மோஸ்ட்லி முட்டை உற்பத்தியாக மட்டும் தான் யூஸ் பண்ணலாம்.
மேக்சிமம் முட்டை உற்பத்திக்கு இது பெஸ்டா பண்ணிட்டு இருக்கலாம். ஆமா,
ஓகேண்ணா, அப்போ வளர்க்குறவங்களும் நல்ல லாபமா இருக்கும்.
ஆமா, இது வந்து பாத்தீங்கன்னா வளர்க்குறவங்களுக்கு முட்டை உற்பத்திக்கு நல்லா பெஸ்டா பண்ணலாம்ண்ணா.
சரிங்கண்ணா. இதுல நோய் மாற்றல்ட்டின்னு அது மாதிரி எதுவும் வராது?
இது வந்து நோய் எதிர்ப்பு சக்தி தாங்கி வளரக்கூடியதான. கருங்கோழி எப்படி நோய் எதிர்ப்பு சக்தி தாங்கி வளரக்கூடியதோ அதே மாதிரி இந்த சோனாலி கோழியும் நோய் எதிர்ப்பு சக்தி தாங்கி வளரக்கூடிய கோழி தானே. இதுல வந்து பாத்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு சீக்கிரம் அட்டாக் ஆகாதானே ஈஸியா.
சரிங்கண்ணா. இப்போ இந்த முட்டை குட்டிக்கு வளர்க்குறப்ப நம்ம எத்தனை சேவல் எத்தனை பொட்டை வளர்க்கணும்?
ஆனா பாத்தீங்கன்னா ஒரு 6 to 7 கோழிகளுக்கு ஒரு சேவல் போடலாம்ண்ணா.
ஓகேண்ணா. அப்படின்றப்பல நம்ம ரேஷியோ கரெக்டாக இருக்கும்.
ஆமா, ரேஷியோ கரெக்டா இருக்கும்னா முட்டை உற்பத்தி நல்லா கரெக்டா வரும்னா ரேஷியோ முட்டை உற்பத்திக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும்ண்ணா.
நான் வந்து இப்போ உங்ககிட்ட சிக்ஸ் வாங்குறேன். இப்போ வந்து நான் பெட்டை கோழி கேட்குறேன், சேவலும் கேட்குறேன். இது எப்படி நீங்க கலந்து கொடுப்பீங்களா இல்லை எப்படி தனித்தனியாக தான் பிரிச்சு கொடுப்பீங்களா?
ரெண்டையும் மிக்ஸ் பண்ணியும் கொடுப்போம்னா சில பேர் என்ன பண்ணா, எனக்கு பெட்டைக்கோழி மட்டும் கொடுங்க, ஆனா இல்ல சில சேவல் மட்டும் கொடுங்க அப்படின்னா பெட்டைக்கோழி கேட்கறவங்க பெட்டைக்கோழி, சேவல் கேட்கறவங்க சேவல், ரெண்டும் கேட்கறவங்க ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி கொடுக்குறோம்ண்ணா.
இதுல ரேட் என்ன டிஃப்ரெண்ட் ஆகுமாண்ணா?
ஆனா ரேட் வந்து பாத்தீங்கன்னா இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 100 to 110 தான் இன்னைக்கு மார்க்கெட் பிரைஸ் போயிட்டு இருக்குண்ணா.
இல்லைண்ணா, பொட்டை கோழியா கேட்குறப்ப நம்மளுக்கு வந்து ரேட் டிஃப்ரெண்ட் ஆகுமா அப்படின்னு கேட்குறேன்.
இல்லண்ணா, பெட்டைக்கோழி சேவலும் ஒரே ரேட்டு தான்.
ஓகேண்ணா, ஓகேண்ணா. இப்போ இது வந்து சின்ன வயசுல நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது இது வந்து பொட்டைக்கோழி, இது வந்து சேவல், அது இல்லாம பார்த்தீங்கன்னா இதுதான் சோனாலின்னு எப்படி நம்ம ஐடென்டிஃபை பண்ணுவோம்?
ஆனா சோனாலினாவே உங்களுக்கு கலர்ஸ் இப்படி தெரிஞ்சிரும்ண்ணா. இந்த கலர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த கழுத்து பகுதியில பார்த்தீங்கன்னா ஒயிட்டும் அந்த வால் பகுதி இந்த ரெக்கை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிளாக்கும் ஒயிட் ஷேடிங் வரும்னா இதுல ஒரு 4-5 கலர்ஸ் வரும்னா இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சேவலம்னா பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா மத்த கோழியை விட ஈஸியா அது தெரிஞ்சுக்கலாம். இந்த கொண்டை வந்து பாத்தீங்கன்னா அழகா சகப்பா இந்த இது மாதிரி தாடி மாதிரி இருக்கீங்களா, இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டா இருக்கும்ண்ணா.
ஆனா ஓகேண்ணா. இப்போ நம்ம கிட்ட வான்கோழி பாக்குறோம். இது என்ன இதோட வான்கோழி எவ்வளவு டேஸ்ல இருந்து நம்ம கொடுக்குறோம்?
ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா 3 மாசம் வான்கோழின்னா இது நம்ம பாத்தீங்கன்னா உங்களுக்கு கறிக்கு பயன்படலாம். பிரியாணிக்கு மெயினா பண்ணிட்டு இருக்காங்க இந்த வான்கோழி பிரியாணி.
ஓகேண்ணா. இது எத்தனை நாள்ல வந்து நம்ம கஸ்டமர்கிட்ட டெலிவரி பண்றோம்?
ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 8 மாசம் 10 மாசம் போனாதான் ஓரளவுக்கு பாத்தீங்கன்னா பெட்டைக்கோழி ஒரு 8 கேஜியும் சேவல் பார்த்தீங்கன்னா ஒரு 10 கேஜி வளரும்னா அப்ப போனாதான் கஸ்டமருக்கு டெலிவரி கொடுக்கலாம்னா. நாங்க ஒரு மாச குஞ்சுகளாகவும் டெலிவரி பண்றோம், சம்டைம்ஸ்ல 3 மாச குஞ்சுகளாகவும் டெலிவரி பண்றோம்னா.
ஓகேண்ணா. இது எவ்வளவு ப்ரைஸஸ்ல கொடுத்துருக்கோம்?
ஆனா ஒரு மாச குஞ்சுகள் பார்த்தோன்னா 250ங்கண்ணா, 3 மாசம் பார்த்தோன்னா 350 ரூபாங்கண்ணா.
ஓகேண்ணா. இப்போ பாத்தீங்கன்னா இதுல ஏன்னா நோய் வந்து அதிகமா தாக்குமா இல்ல?
ஆமாண்ணா, மற்ற கோழிகளை கம்பேர் பண்ணும்போது இதை வந்து சேஃப்டியா ரொம்ப சேஃப்டியா வளர்க்கணும்ண்ணா. அதை சேஃப்டியா வளர்த்தா மட்டும்தான் இந்த வான்கோழியை வந்து சக்சஸ்ஃபுல் பண்ண முடியும்.
ஓகேண்ணா. இதுல இதுங்களுக்குள்ள கொத்திக்கிற பழக்கம் அந்த மாதிரி எதனா?
இல்லைண்ணா, இதுல வந்து அதுக்குள்ள கொத்திக்கிற பழக்கம் இல்லைங்கண்ணா.
ஓகேண்ணா,
இது வந்து பாத்தீங்கன்னா வீட்டுக்கு என்ன பண்ணுவாங்க, ஒரு 50 கோழி 100 கோழி எடுத்து வளர்க்குவாங்க கறிக்கு. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 500 பீஸ் எடுத்து என்ன பண்ணுவாங்க, அவங்களே என்ன பண்ணுவாங்க வளர்த்து கறிக்கு சேல்ஸ் பண்ணுவாங்க. இல்ல சில பேர் 30 கோழி 20 கோழி எடுத்து வீட்டான இந்த பாம்பு தொல்லைங்களுக்கு இந்த கீரி தொல்லைங்களுக்கு எல்லாம் என்ன பண்ணுவாங்க, இந்த வான்கோழியை விடுறாங்கண்ணா.
ஓகேண்ணா. இது மோஸ்ட்லி பாத்தீங்கன்னா அந்த கறி பர்பஸ்க்காக பிரியாணிக்கு அதெல்லாம் நல்லா இருக்கும்னு சொல்றாங்க.
ஆமா, கறி பர்பஸ்க்கு மெயின் பர்பஸா போயிட்டு இருக்கேண்ணா. தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா எல்லா பக்கமும் இந்த வான்கோழி வந்து விரும்பி கறிக்கு எடுத்துக்கிறாங்கண்ணா.
ஓகேண்ணா. இது எத்தனை மாசத்துல நம்மளுக்கு விற்கிற ஸ்டேஜ் வந்துடலாம்?
ஆனா உங்களுக்கு ஒரு 10 மாசம்ண்ணா, 10 மாசத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு விற்கிற ஸ்டேஜ்ல வந்துருங்கண்ணா.
எத்தனை கேஜி வரைக்கும் வெயிட் ஏறுனது?
அதான் பெட்டைக்கோழி பார்த்தீங்கன்னா ஒரு 8 கேஜி வரும்ண்ணா, சேவலெல்லாம் 10 கேஜி வரும்ண்ணா.
ஓகேண்ணா. இப்போ பாத்தீங்கன்னா நம்ம கஸ்டமர் வந்து வாங்கிட்டு போறாங்க அப்படின்றப்ப நம்ம எத்தனை டெலிவரி வந்து பண்ணுவோம் இதுல?
ஆனா இதுல வந்து பாத்தீங்கன்னா மினிமம் ஒரு 30 குஞ்சு 50 குஞ்சு 100 குஞ்சுல இருந்து பண்றோம்னா. ஆனா ஒரு மாச குஞ்சு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 50 குஞ்சு எடுத்தா அல்லது 100 குஞ்சு எடுத்தா பஸ் அண்ட் ட்ரெயின் மூலியமா நான் டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுக்குறோம். 500 பீஸ் வேணுங்க அப்படின்னா வீட்டானே ஃப்ரீ டெலிவரி கொடுத்துறோம்னா.
இப்போ அது வந்து 3 மாசத்துக்கு குஞ்சா எப்படின்னா?
நம்ம ஒரு மாச குஞ்சாவும் கொடுக்குறோம், 3 மாச குஞ்சாவும் கொடுக்குறோம். மேக்ஸிமம் ஒரு மாச குஞ்சு எப்பவுமே கொடுக்குறோம். 3 மாச குஞ்சு சில டைம்ல மட்டும் கொடுக்க முடியும்.
ஆனா இப்போ இந்த வான்கோழி வளர்க்கறதுனாலயும் சில பயன்கள் இருக்கும், இந்த மீட்டை சாப்பிட்றதுனாலயும் சில பயன்கள் இருக்கும். அது எப்படின்னா இது எவ்வளவு நாள்ல வந்து ஹேச்சிங் ஆகும் அதெல்லாம் எனக்கு சொல்ல முடியுமா?
ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 8 மாசம் போனோம்னா உங்களுக்கு முட்டை ஸ்டேஜ் வந்துருங்கண்ணா. முட்டைக்கு பயன்படுத்திக்கலாம். முட்டை பயன்படுத்தி இந்த வான்கோழியில என்ன பண்றோம்னா நம்ம சிக்கை போட்டு நம்ம என்ன பண்றோம் வளர்த்து கொடுக்குறோம்னா அதனுடைய பயன்பாடுகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்ம வீட்டு தேவைக்கு பயன்படுத்திக்கலாம்னா ஒரு 20 பீஸ் 30 பீஸ் வீட்டு தேவைக்கு தேவையான நம்மளே வந்து பாத்தீங்கன்னா இப்ப வான்கோழி பிரியாணி ஏதாவது நம்ம ஒரு ஃபங்க்ஷன்னா வான்கோழி பிரியாணி பண்ணணும் அப்படின்னா நம்ம வீட்டானே என்ன பண்ண ஒரு 20 கோழி 30 கோழி இருந்துச்சுன்னா வளர்த்து நாமளே என்ன பண்ணலாம்னா ஒரு ஃபங்க்ஷனுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இல்ல பெரிய பெரிய மார்க்கெட்டுக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு வந்து பெரிய பெரிய ஹோட்டல்ஸ் பெரிய பெரிய நிறுவனத்துக்கெல்லாம் இன்னைக்கு என்ன பண்றோம்னா வான்கோழி பிரியாணியை வந்து ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னு பார்த்தா இன்னைக்கு வந்து வான்கோழி பிரியாணி பார்த்தா இந்த பக்ரீத், ரம்ஜானு, பொங்கல், தீபாவளி டைம்லலாம் இப்ப பார்த்தோன்னா ஹைதராபாத் அதிகமா போயிட்டு இருக்கு. அடுத்தது கேரளா அதிகமா போயிட்டு இருக்கு, கர்நாடகா போயிட்டு இருக்கு. தமிழ்நாடு பார்த்தோன்னா திருச்சி, திருநெல்வேலி, சென்னை, கோயம்புத்தூர் இந்த மாதிரி பகுதியில வான்கோழி பிரியாணிக்கு நல்லா ஃபேமஸா போயிட்டு இருக்குங்க.
ஃபெஸ்டிவல் டைம்ல அப்போ நம்மளுக்கு நல்லா.
ஆமா, ஃபெஸ்டிவல் டைம்ல நல்ல மூவ்மெண்ட்னா இதை எடுத்து வளர்த்தனா ஃபெஸ்டிவல் டைம்ல நல்ல சேல்ஸ் கொடுக்கலாம்ண்ணா.
ஆனா இது என்ன சண்டை கோழி மாதிரியே இருக்கு, இது என்ன ரக கோழி அது?
ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாட்டுக்கோழியிலே கத்தி கொண்டன அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வெட்டு மாதிரி இருக்கும் மேல, கொண்டைக்கு மேல. இதுதான் கத்தி கொண்டைன்னு சொல்லுவோம், கத்தி மாதிரி இருக்கும்.
சரிங்கண்ணா, இப்போ இது எதுக்காக யூஸ் பண்றோம் இந்த கோழியை?
ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா நாட்டுக்கோழியில வந்து பாத்தீங்கன்னா மத்தி கொண்டை கத்தி கொண்டைன்னு இருக்குது. நம்ம மத்தி கொண்டை ஏற்கனவே பார்த்தோம். இது வந்து கத்தி கொண்டனா. இது வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கறி பாத்தீங்கன்னா ஒரு நல்ல வெயிட் வரும்னா ஒரு பெட்டக்கோழி ஒரு 3 கேஜி வரும், சேவலெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 4 கேஜி வளரும்னா.
அப்ப சண்டை கோழி ஈக்குவலுக்கு வருமான இது?
சண்டை கோழிக்கு ஈக்குவல் வராதுன்னா, ஆனா கத்திக்கால் மாதிரி நல்லா ஹைட்டா வளரும்ண்ணா. நல்லா ஹைட்டு நல்லா வெயிட் வரும்ண்ணா.
வெயிட் பர்பஸ் நல்லா இருக்கும் இது.
வெயிட் பர்பஸ் நல்லா இருக்குன்னா நல்லா ஹைட்டும் வரும்ண்ணா.
ஓகேண்ணா, இப்போ இது எவ்வளோண்ணா நம்ம சிக்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம்?
ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம 110 ரூபான்னு கொடுத்துட்டு இருக்கோம்ண்ணா.
டே ஓல்டா மந்த் ஓல்டா?
மந்த் ஓல்டு 110 ரூபான்னு கொடுத்துட்டு இருக்கோம்ண்ணா.
ஓகேண்ணா, எவ்வளோண்ணா நம்ம கஸ்டமருக்கு வந்து டெலிவரி பண்ணலாம்?
ஆனா டெலிவரி வந்து பாத்தீங்கன்னா மினிமம் பாத்தீங்கன்னா 50 குஞ்சு 100 குஞ்சு எடுத்தோன்னா நம்ம பஸ் அண்ட் ட்ரெயின் மூலியமா டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுக்குறோம். அவங்க வந்து லக்கேஜ் கொடுத்து எடுத்துக்கணும். 500 குஞ்சு அப்படி எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம வண்டியே இருக்குங்க, ஃப்ரீ டெலிவரியா கொடுத்துட்றோம்ண்ணா.
சரிங்கண்ணா, இப்போ பார்த்தீங்கன்னா இது எத்தனை நாள்ல நம்மளுக்கு வந்து க்ரோத் ஆகும்?
ஆனா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு 4 மாசத்துல க்ரோத் ஆயிரும்ண்ணா. 4 மாசத்துல உங்களுக்கு சேவலெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 4 கேஜி பக்கம் வந்துடும். பெட்டக்கோழி எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 3 கேஜி பக்கம் வந்துடும்.
இதுக்கும் அதே நம்ம கம்பெனி பண்ண தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆமா, அதே தீவனம் தான் கொடுத்துட்டு இருக்கோம்ண்ணா.
மெடிசன்ஸ்லாம் எப்படிண்ணா இதுக்கு?
மெடிசனை நாட்டுக்கோழிக்கு எப்படி கொடுக்குறோமோ அதே மாதிரி தான் இதுக்கு எல்லாமே மெடிசன்.
ஓகேண்ணா, இதுக்கு என்னென்ன நோய் என்ன வரும்னு சொல்ல முடியுமா?
ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா நோய் அப்படின்றத பாக்குறதுனா இது கொஞ்சம் பாதுகாப்பா வளர்க்கணும்ண்ணா. ஓகேவா? இது வந்து மழை காலங்கள கொஞ்சம் கூண்டுல வச்சு விடணும். இல்லைன்னா ஒரு கொட்டாய் அமைச்சு அதுல மழை காலங்களில் மட்டும் கொஞ்சம் சேஃப்டியா வளர்க்கணும். மற்ற வெயில் டைம்ல மற்றபடி ஆட்டோமேட்டிக்கா மேய்ச்சல் முறையில் விடலாம்ண்ணா.
ஓகேண்ணா. இப்போ நம்ம வந்து வெளி மேய்ச்சலையும் ஒரு கூண்டுக்குள்ளே வச்சு இப்போ இது கறி பர்பஸ்க்காக பண்றப்ப சண்டை கோழிலாம் பார்த்தீங்கன்னா கறி சாப்பிடும்போது ஒரு மாதிரியா இருக்கும்.
நம்ம வெளி மேய்ச்சலையும் விடுறோம், கூண்டுக்குள்ளேயும்.
இது எப்படி நாட்டுக்கோழி ரேஞ்சுக்கு வருமா இது?
ஆனா உங்களுக்கு வந்து இது வந்து கறி நல்லா பர்ஃபெக்டா இருக்கும்ண்ணா. கறி வந்து டேஸ்டாவும் இருக்கும்ண்ணா.
நாட்டுக்கோழி.
நாட்டுக்கோழி எப்படி நம்ம நாட்டுக்கோழி வளர்த்து நம்ம வில்லேஜ்ல அடிச்சு சாப்பிடுறோமோ அதே டேஸ்ட் தான் நான் வரும் வெளி மேய்ச்சல் விட்டு பண்ணனா.
ஓகேண்ணா. இது பார்த்தீங்கன்னா கோழி வந்து எப்படி நாங்கள் கத்தி கொண்டான்னு கண்டுபிடிக்குது? ஏன்னா அது வந்து ஒன்று ஒன்று ஒரு ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா இருக்கு. அது எப்படி நான் இங்கே ஈஸியாக கண்டுபிடிக்கிறது?
ஆனா இந்த கொண்டை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கத்தி மாதிரி நல்லா செகப்பா வரும்ண்ணா. இது வந்து பார்த்தீங்கன்னா சேவல்ண்ணா. இதே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இதா ஒரு ஒரு கலர்ஸ் வந்து கொஞ்சம் செகப்பா இல்லாம ஒரு ஒரு மஞ்சள் கலர் ஒரு பழுப்பு கலர்ல வந்துச்சுன்னா அது வந்து பட்டக்கோழினா. அதுல வந்து பார்த்தீங்கன்னா அந்த கத்தி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறுசா இருக்கும். இந்த சேவல் வந்து பார்த்தீங்கன்னா கத்தி வந்து என்ன பண்றோம் கொஞ்சம் பெருசா இருக்குங்க.
எப்படி பண்றோம்?
ஆனா இப்போ டிரான்ஸ்போர்ட்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்மை வந்து பார்த்தீங்கன்னா MS நாட்டுக்கோழி ஃபார்ம்னா தர்மபுரி. நம்ம ஃபார்மை வந்து விசிட் பண்ணியும் நீங்க 30 குஞ்சு 20 குஞ்சு 10 குஞ்சுனாலும் எடுத்துட்டு போகலாம். இல்ல எனக்கு வந்து 50 குஞ்சு 100 குஞ்சு வேணுன்றவங்களுக்கு பஸ் அல்லது ட்ரெயின் மூலியமா நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்றோம். அவங்க வந்து அங்க என்ன சார்ஜ் ஆகுதோ, பஸ்ஸுக்கு என்ன சார்ஜ் ஆகுதோ, ட்ரெயினுக்கு என்ன சார்ஜ் ஆகுதோ அந்த சார்ஜை கொடுத்துட்டு அவங்க எடுத்துக்கலாம் அங்கேயே. இல்ல எனக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 500 குஞ்சு தேவைங்க, நான் 500 குஞ்சு இல்ல 1000 குஞ்சு வளர்க்குறோம் அப்படின்றவங்களுக்கு நம்ம வண்டியே இருக்குங்க. நேரடி ஃப்ரீ டெலிவரியா கொடுக்குறோம் தமிழ்நாடு முழுவதும். Plus other state Karnataka, Andhra, Kerala, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஹைதராபாத், தெலுங்கானா வரைக்குமே நம்ம ஃப்ரீ டெலிவரியா கொடுக்குறோம். ஆனா நாட்டுக்கோழி பெருவிடை 110 ரூபா போயிட்டு இருக்குண்ணா. சிறுவிடையும் 110, கருங்கோழியும் 110, சோனாலியும் 110. அடுத்து பார்த்தீங்கன்னா வான்கோழி 250 ரூபாண்ணா. அது பார்த்தீங்கன்னா இந்த கத்தி நாட்டுக்கோழி பார்த்தீங்கன்னா அப்படின்னு பார்க்கும்போது நாட்டுக்கோழி கத்தி கொண்டையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 110 ரூபா போயிட்டு இருக்கு. எல்லாமே மார்க்கெட் பிரைஸ் அந்த 100 to 110 ரூபா போயிட்டு இருக்குன்னா சம்டைம்ஸ்ல 10 ரூபா குறையலாம், சம்டைம்ஸ் 10 ரூபா கூடலாம்ண்ணா.
இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா கத்தி கொண்டையில ஒரு 50 கோழி வேணும், கிரிராஜால ஒரு 50 கோழி வேணும், நாட்டுக்கோழியில ஒரு 50 கோழி வேணும், இப்போ வான்கோழியில ஒரு 10 கோழி வேணும் அப்படின்றப்ப எனக்கு வந்து அது எப்படி நான் பண்ணி தருவீங்களா?
ஆனா இப்ப பாத்தீங்கன்னா மினிமம் பாத்தீங்கன்னா அதுல 10 10 பண்ண முடியாதுன்னா மினிமம் பாத்தீங்கன்னா எனக்கு வான்கோழி ஒரு 50 வேணும், கருங்கோழி ஒரு 50 வேணும், நாட்டுக்கோழி ஒரு 50 வேணும், சோனாலி ஒரு 50 வேணும், கத்தி கொண்ட நாட்டுக்கோழி ஒரு 100 வேணும் அப்படின்னா எல்லாத்துலயும் 50 50 மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்னா 10 5 நம்மளால கொடுக்க முடியாதுன்னா 50 கோழின்னா எல்லாத்துலயும் அதாவது 50 கோழி ஒவ்வொரு கோழியும் 50 50 கோழி எடுத்தனா ஒரு 5 கோழி வகை எடுத்தனா 250 கோழியை நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம்ண்ணா.
டெலிவரி கொடுக்க போகிறோம்னா இப்போ எந்தெந்த ஏரியா போகுது அப்படின்னு பார்த்தோன்னா சேலம், சங்ககிரி, திருச்செங்கோடு, அப்படி பார்த்தோன்னா பொள்ளாச்சி, இந்த பக்கம் பார்த்தோன்னா மதுரை, பெரியகுளம், தேனி, இப்படி பார்த்தோன்னா சிவகங்கை, திருநெல்வேலி, சாத்தான்குளம், நாகர்கோவில் வரைக்கும் இன்றைக்கி டெலிவரி கொடுக்குறோம்னா. இப்போ நாட்டுக்கோழி பார்த்தோன்னா ஒரு 500 கொடுக்குறோம்னா, வான்கோழி பார்த்தோன்னா ஒரு 150 கொடுக்குதுண்ணா, சோனாலி பார்த்தோன்னா ஒரு 300 கொடுக்குதுண்ணா, கருங்கோழி பார்த்தோன்னா ஒரு 200 கொடுக்குதுண்ணா.